Vallalar சுவாமிகள் அருளிச் செய்த வடிவுடையம்மன் மாணிக்க மாலை பாடல்கள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது வரை. இட்டார் மறைக்கும் உபநிடதத்திற்கும் இன்னும் சற்றும் எட்டானின் பொன்னடி போதலியேன் தலை கெட்டும்கொலோ கட்டார் சடைமுடி ஒற்றியம்மான் நெஞ்சகத்தமர்ந்த மட்டார் குழல் மடமானே வடி மாணிக்கமே. வெளியாய் வெளிக்குள் வெறுவெளியாய் சிவமே நிறைந்த ஒளியாய் ஒளிக்குள் ஒளியாம்பரை நினை ஒப்பவரார் எளியார்க்கெளியர் திருவொற்றியார் மெய் இனிது பரிமளியா நின்றோங்கு மருவே வடிவுடை மாணிக்கமே. விணங்காதலன்பர் தம் அன்பிற்கும் நின் புலவிக்கும் அன்றி வணங்கா மதிமுடியங்கள் பிரான் ஒற்றி வாணனும் நின் குணங்காதலித்து மெய்க்கூறு தந்தான் எனக் கூறுவர் உன் மனங்காதலித்ததறியார் வடிவுடை மாணிக்கமே. பன்னும் பல்வேறண்டம் எல்லாம் அவ் அண்டப்பரப்பி நின்று துன்னும் சராச்சரம் யாவையும் ஈந்தது சூழ்ந்தும் உன்னை இன்னும் இளந்தை அழியாத கன்னிகை என்பதென்னே மன்னும் சுகானந்த வாழ்வே வடிவுடை மாணிக்கமே. சினங்கடந்தோர் உள்ள செந்தாமரையில் செழித்து மற்றை மனங்கடந்தோதும் அவ்வாக்கும் கடந்த மறை அன்னமே தினங்கடந்தோர் புகழ் ஒற்றியம்மானிடம் சேரமுதே வனங்கடந்தோன் புகழ்மானே வடிவுடை மாணிக்கமே.